ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வருமா என்று தாங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்ட அமர்கிறேன் அதாவது மக்களுடைய நம்பிக்கை ஒவ்வொன்றும் ஒவ்வொருடைய நம்பிக்கை ஒருவருடைய மூட நம்பிக்கையாக இருக்கலாம் இன்னொன்று மத நம்பிக்கையாக இருக்கலாம் ஒவ்வொரு எனவே அரசியல் சட்டப்படி அவரவருடைய உரிமைகளை பார்த்தான் அவர்கள் பாதுகாக்க முடியுமே தவிர எந்த சட்டத்தின் மூலமாகவும் எதையும் நாம் கொண்டு வந்து ஒன்றை தடுப்பதோ அல்லது ஒன்றை பாதுகாப்பதோ இயலாத ஒரு கார்த்தியமாக போய்விடும் எனவே நம்முடைய கொள்கைகளை நாம் பின்பற்றலாம் அதில் தவறு கிடையாது அதை மற்றவர்களை கட்டாயப்படுத்த வேண்டும் என்ற முயற்சி என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குமா என்பதை பார்த்துத்தான் சொல்ல வேண்டும் டாக்டர் சம்பந்தம் இல்லாத கேள்விய கேட்டேன் இருந்தாலும் நல்ல விளக்க அமைச்சர் தந்துட்டாங்க விநாயகன் இருநூற்றி பதிமூணு மான்மக உறுப்பினர் முனைவர் இனிக்கோ இறுதியராஜ் மாண்முக தமிழ் வளர்ச்சி மற்றும் Sí, dice, por amateur.